வணக்கம் தோழர்களே, Makkalin Ezhuchi Nayagan சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் என்றால், தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்லாமல் சென்னை அருகில் உள்ள மாமல்லபுரத்திற்கு பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை தனி பஸ் மூலமாக வர வச்சு தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்தித்து பேசியிருக்காப்புல. அப்படி என்ன பேசியிருக்காப்புலன்னு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ரெண்டாவது, கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க அனுமதி கோரிய எங்கள் மனுவையும் பரிசீலிக்கவில்லை என்று உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பாக வாதத்தை எழுப்பியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்லாமல் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை தனி பஸ் மூலமாக சென்னை அருகிலுள்ள மாமல்லபுரத்திற்கு வர வச்சு பேசியிருக்காப்புல தவெக தலைவர் விஜய் அவர்கள். அப்படி என்ன பேசியிருக்காப்புலன்னா, கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்து பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்துக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் ஏற்றிடுவாங்களாம். படிப்பு செலவுலேருந்து வேலைவாய்ப்பு வரைக்கும் தவெக சார்பிலேருந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்களாம். அவங்களுடைய வீட்டு பொருளை கூட தவெக சார்பிலேருந்து எல்லாமே வாங்கி தரதா சொல்லியிருக்காங்க. சொல்ல போனால் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர் குடும்பத்தையும் தத்தெடுக்க போகிறதாகவும் சொல்லிட்டாப்புலையா. எனக்கு தெரிஞ்சது கரெக்டான முடிவு. பட் எனக்கு பர்சனலாக பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்தையும் கரூருக்கு சென்று நேரில் பார்த்து இதை பேசியிருந்தா அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். கரூருக்கு போக முடியாமல் போச்சு. சரி, ஓகே. ரெண்டாவதாக, கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க அனுமதி கோரிய எங்கள் மனுவையும் பரிசீலிக்கவில்லை என்று உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பாக வாதத்தை எழுப்பியிருக்காங்க. அப்படி என்ன வாதத்தை எழுப்பியிருக்காங்கன்னு ஒவ்வொன்றும் அந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட், பிரச்சாரங்களுக்கு அனுமதி வழங்க எங்களுக்கு மட்டும் தமிழக அரசு பாரபட்சம் காட்டுகிறது. ரெண்டாவது, கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு ஒரு நாள் கடைசி நேரத்தில் அனுமதி கொடுத்தாங்க.
முன்னதாக மூணாவது.
மூணாவது, தமிழக அரசு முன்கூட்டியே அனுமதி கொடுத்திருந்தால் உரிய ஏற்பாடுகள் செய்திருக்க முடியும். நாலாவது, தமிழக அரசு பிரச்சாரத்திற்கு முன்கூட்டியே அனுமதி கொடுத்திருந்தால் கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்க மாட்டாங்க. அஞ்சாவது, சில கட்சிகளுக்கு மட்டும் பதினோரு நிபந்தனைகள் பிரச்சாரங்களுக்கு தமிழக அரசு அனுமதி கொடுக்கிறது. ஆறாவது, எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் சில கட்சிகளுக்கு பிரச்சாரங்களுக்கு அனுமதி கொடுக்கிறது. ஏழாவது, கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க அனுமதி கோரிய எங்களது மனுவை பரிசீலிக்கவில்லை என்று தவெக சார்பாக வாதத்தை எழுப்பியிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில்.